ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். எம்ஆர்எஃப் டயர்ஸில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஜாப் வேக்கன்சி பொறுத்தளவுக்கு 1000 வேகன்சிஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஒர்க் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு பெரம்பலூர் லொக்கேஷன் திருச்சியில் ஜாப் வேக்கன்ட் இருக்குது. அரக்கோணம்லேயும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே நீங்கள் இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு 8th, 10th, 12th, ITI, diploma, BE and any degree நீங்கள் பாஸாக இருந்தாலும் சரி ஃபெயிலாக இருந்தாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டாக இருக்கும். 8 ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு 15,650 ரூபாய் உங்களோட சேலரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்சென்டிவ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷூ அண்ட் யூனிஃபார்ம் வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஷிஃப்ட் டைமிங்கில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அக்கமண்டேஷன் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரெஸ் கோட் பொறுத்தளவுக்கு நீங்கள் ஃபார்மலில் தான் வரணும். என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா TC, mark sheet, Aadhaar card, bank passbook, resume, photo இது எல்லாமே எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின அதர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணுங்கள். வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.